இப்ப வந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களையா, அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படியெல்லாம் அமையும்?
ம் ஒன்று ரெண்டு சிறப்பு, மூணு நாள் சிறப்பு இல்லை. அப்போ அந்த மூணு நாள் என்ன பண்ணும் அப்படின்னா இடத்தையெல்லாம் காலி பண்ணிடும். அவர் இந்த அந்த ஊர்லயே வாழ முடியாத அளவுக்கு பண்ணி அடுத்த ஊருக்கு போக வைக்கும். அப்போ அந்த நம்பர் வச்சிருந்து அடுத்த ஊர் போனால் மட்டும் பொழைச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுவும் ஆகாது. அப்பாவையும் காலி பண்ணும், மகனையும் காலி பண்ணும், பிறக்கக்கூடிய குழந்தையும் காலி பண்ணும். எப்படி காலி பண்ணும்? காசு விஷயத்துல. வேற ஒன்றும் பாதிப்புல இருக்காது.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த எண் வச்சிருக்கவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
அந்த புகழ்ச்சியிலே தான் அவர் மயங்கி அதை போய் உள்ள போவார். ஒரு ஏமாற்றத்தனத்தை, ஒரு திருட்டுத்தனத்தை, ஒரு ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை அப்படிங்கிற மாதிரி அதை உருவாக்கும். நாம பாட்டு சொல்லிட்டே போகலாம் இந்த எண்ணெய் சேர்த்தலான்ட்டு. ஆனால் அவருக்கு அதை ஒத்து வருதான்னு பார்க்கணும் இல்லையா? மெயின் பாயிண்ட் அதுதானே. அவரு ஜெயிக்கணும்னா அவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் பேச முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகேங்க சார்.
அவர் ஜாதகம் சிறப்பாக இருக்கணும். அந்த எண்களை அமைத்து கொடுப்பதற்கு அவர் ஜாதகம் சிறப்பாக வேலை செய்ய வேண்டும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு rajanilai TV நேயர்கள் மற்றும் யூடியூப் முகநூல் பக்க நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மலையரசி. இன்றைய நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும். அது என்னங்க புதுசா இருக்கு, வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்? ஆமாங்க, நம்ம எண்களை வந்து எது எதுக்கோ பயன்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா வாகன எண்களை வச்சு பலன் சொல்றதை வந்து நம்ம இன்னைக்கு இங்கதான் பார்க்க போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Rajanilai ஆசான் உயர் திரு ஏ rajasekar ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்களை இந்நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்களுடைய வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்.
வாழ்க்கை பலன்களும்.
அருமையான தலைப்பு, சரிங்களா? இப்போது ஒவ்வொரு வாகனம் என்ன கேட்க போறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச வாகனங்களா, இல்லை ஃபேன்சி நம்பராக கேட்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது அந்த மாதிரி எண்களை வச்சு கேட்க போறீங்களா?
ஐயா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து fancy number பார்க்கலாங்க ஐயா. ஃபேன்சி நம்பர்ல இருந்து ஒவ்வொரு நம்பரா நான் கேக்குறேங்க ஐயா.
ஓகே, சரி, கேளுங்கம்மா.
ஐயா இப்ப வந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களையா, அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படியெல்லாம் அமையும், அந்த பய அந்த எண்ணை வந்து அவங்க பயன்படுத்துறதுனால வந்து அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ஒன்றுமே இருக்காது.
சம்பாதிச்சிருப்பாரு. யாரு? ஃபர்ஸ்ட் ஓனர், அதாவது அப்பா. இப்போ நான் வாங்குறேன்னா நான் நல்லா சம்பாதிச்சிருப்பேன், சொத்தெல்லாம் வாங்கி வச்சிருப்பேன், நல்லா நல்லா கட்டி வச்சிருப்பேன், எல்லாமே வச்சிருப்பேன். என் பையன் தலைக்கு மேலே வளர்ந்தோடனே நான் சொத்தை பூரா காலி பண்ணிடுவான். இவ்வளோதான் நடக்கும். சரியாம்மா? அதே மீறி அதாவது எதுனா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது தொழில் சார்ந்த விஷயம் செய்யல பையன் செய்யணும்னா தேவையற்ற செலவுகள் மூலியமா பையன் கெட்டு போயிடுவான். இடத்த விட்டு இடம் காலி பண்ண அளவுக்கு ஆகி போயிடும். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிற நம்பரு ஒன்று ரெண்டு சிறப்பு, மூணு நாலு சிறப்பு இல்லை. அப்போ அந்த மூணு நாள் என்ன பண்ணும் அப்படின்னா இடத்தையெல்லாம் காலி பண்ணிடும். அவர் இந்த அந்த ஊர்லயே வாழ முடியாத அளவுக்கு பண்ணி அடுத்த ஊருக்கு போக வைக்கும். அப்போ அந்த நம்பர் வச்சிருந்து அடுத்த ஊருக்கு போனால் மட்டும் பொழைச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுவும் ஆகாது, அதுவும் அவ்வளவு சிறப்பாக அமையாது. அப்ப இந்த எண்ணுக்கு மாற்றிதான் என்ன? மாற்றித்தான் ஆக வேண்டும். மாற்றினால் மட்டுமே ஒரு வாழ்க்கை வெற்றி பெற முடியுமே தவிர இல்லை என்றால் வெற்றி பெற இயலாது, கண்டிப்பாக இயலாது. இது நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த சொன்னது அனுபவிச்சும் இருக்கேன், கேட்டும் இருக்கேன். என்னுடைய நண்பர்களுடைய ஃபேமிலியோட அப்படிதான் இருக்குது. கேட்க மாட்டேங்கிறாங்க. அவருடைய தம்பி பையன் குழந்தையோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஒன்றும் இது மாதிரி இது நம்ம அதாவது நம்ம சொல்கிறோம், அதை அவங்க உள்வாங்கி மாற்றிக்கொண்டால் சிறப்பு, இல்லை என்றால் சிறப்பு இல்லாமா.
இந்த எண் வந்து அவங்கள மட்டும் பாதிக்குமா இல்ல தலைமுறை தலைமுறைகளா பாதிக்குங்களாங்க ஐயா?
கண்டிப்பாக தலைமுறை தலைமுறையாக பாதிக்குமா இந்த எண்ணம் வந்து தலைமுறை. ஆமாம், அதாவது இப்போ வந்து இப்போ நான் நல்லா இருக்கேன், இப்போ என் பையன், அப்போ என் பையன் யாரு? எனக்கு அடுத்த தலைமுறை தானே.
ஆமாங்க ஐயா.
அப்போ அடுத்த தலைமுறைங்கும் போது அவன் பாதிக்கப்படும் போது ஒன்று திருமணம் நடக்கும், இல்லை திருமணம் நடக்காமல் இருக்கலாம். அப்படியே திருமணம் நடந்தாலும் குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அப்படியே குழந்தை பிறந்திருந்தாலும் அந்த பையனுக்கு திருமணம் நடக்க ஒரு சான்ஸ் கம்மி. அப்போ இது தலைமுறை வாழையடி வாழையாக தான். இந்த முப்பத்தி நாலு என்பது யாரை வேணாலும் காலி பண்ணும், எப்படி வேணாலும் காலி பண்ணும். அப்பாவையும் காலி பண்ணும், மகனையும் காலி பண்ணும், பிறக்கக்கூடிய குழந்தையும் காலி பண்ணும். எப்படி காலி பண்ணும்? காசு விஷயத்துல வேற ஒன்றும் பாதிப்புல இருக்காது. பணம், பொருளாதார ரீதியான இழப்புகள் நிறைய சந்திப்பார்கள். இது நிஜம். சரியாம்மா?
ஓகேங்க சார். சார் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி எண்கள்லாம் வந்து சிலர் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நம்பர் வந்து லாபத்தை தருமா இல்ல நட்டத்தை தருமாங்க சார்?
ரெண்டு மூணு அஞ்சு நாலு அஞ்சு.
ரெண்டு மூணு நாலு ஐந்து. ஆமாங்க ஆமாங்க சார்.
இதுவும் ஃபேன்சி நம்பர்ல வருதாம்மா? வருது. ம் சரி, பார்த்துருக்கீங்களா நம்பர் இதை?
ஆமாங்க சார்.
ரெண்டு மூணு அஞ்சு.
பார்த்துருக்கேங்க சார்.
ஓகே. அது நான் வந்து பெரும்பாலும் பார்த்ததில்ல, அது ஓப்பனாக சொல்லிடுறேன். ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் ஃபெஸ்ட்டாக ஸ்பெசிஃபிக்காக பேசுவாங்க.
ரேரா ஒவ்வொருத்தர் வந்து இந்த நம்பர்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ரெண்டு ரேர் வச்சுருக்காங்க. அதான் ரே அதான் ரேரா, அது உண்மைதான். அது ரேரா இருக்கும், கண்டிப்பாக வரும், வராமலாம் போகாது, கண்டிப்பாக வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வண்டியோட ஓனர், முதல் ஓனர் யாரோ அவரு வம்பு வழக்கு பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸு எல்லாத்தையும் சிக்கி தவிச்சு நொந்து நூலாகி அந்த அவளாகி, சரியாம்மா, ரொம்ப வேதனைப்பட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு புகழை கொடுக்கும், ஒரு புகழ்ச்சியை கொடுத்துரும். அந்த புகழ்ச்சியில மயங்கியே அவர் எல்லாம் காலி பண்ணிடுவார்.
இந்த எண்களை பயன்படுத்துறவங்க
ஆமா, உனக்கு என்னப்பா நல்லா இருக்கப்பா நீ, உனக்கு என்னப்பா ராஜாப்பா நீ, உனக்கு காசு பணம் இருக்கும், அந்த இருபத்தி மூணு கொடுக்கும், கொடுத்து காலி பண்ணக்கூடியது அது வேற இருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க, நண்பர்களாகட்டும் உற்றார் உறவினர் எல்லாம் ஆகட்டும், உனக்கு என்னப்பா நீ ராஜாப்பா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்க ஆ அப்படிம்பாங்க. அந்த கண் திருஷ்டி ஒன்று, அடுத்தபடி அந்த நம்பரோட எண் பாதிப்போட ஒன்று, டோட்டலாக அவுட் ஆகி போயிடும். கடைசி வரைக்கும் புகழ் தான் நிற்கும். சரியாம்மா? மோசமான
புகழை பார்த்து ஏமாந்தவங்க தான் இந்த காலத்துல நிறைய இருக்காங்கன்னு சார்.
புகழ், புகழ் மட்டும்தான் மிச்சம்.
கண்டிப்பா.
சரிங்களா? அவர் ஏதோ ஒரு கலையில வித்துவானா இருப்பார், அது நிஜம், அதுவும் நிஜம். ஆனால் ஒன்றும் இருக்காது. அடுத்த நம்பருமா?
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாங்க சார், மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த எண்கள் வச்சிருக்கவங்களுக்கு வந்து எப்படி இருக்குங்க சார்? அவங்க வந்து எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்?
ம்
அவங்களுக்கு வந்து அந்த வண்டியுடைய ஆயுட்காலம் எல்லாம் எப்படி இருக்குங்க சார்?
மூணு நாலு
அஞ்சு ஆறு
முதல்ல போட்டது ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஓகே, அப்போ மூணு நாலு அஞ்சு ஆறு அதுதானே?
ஆமாங்க சார்.
முப்பத்தி நாலு எடுத்தோடனே காலி பண்ணி பிடிச்ச ஆளை. இந்த வண்டி எப்போ கழிக்க வந்துச்சோ அப்பவே காலி பண்ணி, அது வந்து ஒரு வீழ்ச்சி ஆரம்பம். அதுக்கப்புறம் அடுத்தது பற்றி பேசலாம், அடுத்து என்ன பற்றி பேசலாம். முதல்ல வந்து முப்பத்தி நாலு இவர் வண்டி வந்தோடனே டோட்டலாக அவுட்டு. இவர் காசு பணம், பொருளாதார ரீதியான இழப்புகள், சொத்து ரீதியான சொத்து சுகங்கள் எல்லாமே இழந்து தவிப்பார். அதை விட்டு அடிக்கடி வீடு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், இல்லை ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சரியாம்மா?
ஓகே
இல்லை என்றால் கண் காணாத இடத்துக்கு சென்று வாழக்கூடிய தலைமுறை வாழ்க்கைக்கு உண்டான வாழ்க்கையும் இவரிடத்தில் அமையும். சரிங்களா?
ஓகே
அந்த முப்பத்தி நாலு என்பது அவ்வளோ ஒரு மோசமான எண்.
ஓகேங்க சார்.
சரிங்களா? அப்போ இந்த எண் வந்து ஒரு வாழ்க்கை சிறப்பை தருமானா சிறப்பை தராது.
ஓகேங்க
சரி, அப்போ வேற என்ன அதை பயன்படுத்தலாம், வேற எப்படி பயன்படுத்தினா வெற்றி பெறுவார் அவர் அப்படிங்கிறது இருக்கு. வேற எப்படி பயன்படுத்தினா அவருக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் பார்த்து, அவருக்கு உண்டான நேரத்தை பார்த்து, அவருக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களை பிடித்து அதை வைத்து கொடுத்து அவரை வெற்றி பெற வைக்கலாம். இதுதான் வழி, வேற வழி இல்லை. சரிங்களாம்மா?
ஓகேங்க சார். சார் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுல வந்து மூணு நாலு வந்து நல்லா இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ ஒன்று ரெண்டோட எந்த நம்பர் எல்லாம் சேர்த்துனா நல்லா இருக்குங்க சார்?
இப்போ ஒன்று ரெண்டோட எதை சேர்த்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டீங்க. சரியா?
ஆமாங்க சார்.
ஒன்று ரெண்டோட ஒன்று ரெண்டு சேர்த்தலாம், மறுபடியும் ஒன்று ரெண்டு சேர்த்தலாம்.
ஓகேங்க.
சரியாம்மா? நாலு ஒன்று சேர்த்தலாம். ம் அதுக்கப்புறம் மூணு ரெண்டு சேர்த்தலாம்.
சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து அஞ்சு ரெண்டு சேர்த்தலாம். சரியாம்மா? அதுக்கப்புறம் வந்து எட்டு ஒன்பது சேர்த்தலாம்.
ஓகேங்க.
ம் ஏழு ரெண்டு சேர்த்தலாம். நிறைய சேர்த்தலாம். ஆனால் சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருடைய ஜாதகத்தில் அது யோகம் இருக்க வேண்டும். அப்பதான் அது ஜெயிக்க வைக்க முடியுமே தவிர நாம பாட்டு சொல்லிட்டே போகலாம் இந்த எண்ணெய் சேர்த்தலான்ட்டு. ஆனால் அவருக்கு அது ஒத்து வருதான்னு பார்க்கணும் இல்லையா? மெயின் பாயிண்ட் அதுதானே. அவரு ஜெயிக்கணும்னா அவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் பேச முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகேங்க சார்.
அவர் ஜாதகம் சிறப்பாக இருக்கணும். அந்த எண்களை அமைத்து கொடுப்பதற்கு அவர் ஜாதகம் சிறப்பாக வேலை செய்ய வேண்டும். அப்பதான் அவர் வெற்றி பெற முடியும். சரி, எல்லாமே ஜெயிக்க முடியுமா? சரி, இப்போ எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எல்லாம் ஜெயிக்கும்னு சொல்றேன் நான். சரிங்களா? எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கும் அப்படின்னா ஜெயிக்க வைக்கும். அபரிதமான செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது, சாதாரண செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஜாதகம் சூட் ஆச்சுன்னா அபரிதமான செல்வாக்கு அவரை கொண்டு போய் பெரிய லெவலில் நிப்பாட்டிடும். ஜாதகமே சரியில்லை அப்படின்னா அவர் உலகுக்கு மீடியமா காப்பாத்திட்டு இருக்கோம், நல்லபடியா இருப்பார். அவரும் அவருக்கு தகுந்த மாதிரி இருப்பார், வாழ்க்கை தகுந்த மாதிரி இருப்பார். சரியாமா?
ஓகேங்க.
ஒவ்வொரு எண்ணும் ஒவ்வொரு மாதிரி. ம்
ஓகேங்க சார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த நம்பர் வந்து யூஸ் பண்றவங்களுடைய வாழ்க்கை எப்படிங்க சார் இருக்கும்? அவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்களா இல்ல ஆறு ஏழு.
நாலு அஞ்சு ஆறு ஏழு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ஆமாங்க.
இவர் வேதனைகள் இல்லாமல் துடிப்பார். சரி, குழந்தைகளாம் இருக்கும், பசங்களும் இருப்பாங்க. ஆனால் இவர் வாழ்க்கையில் வேதனையின் உச்சத்தில் இருப்பார். சரிங்களா? அதுபோக பெண்களை நம்பி ஏமாந்து காசு பணங்களை அதிகம் இழப்பார்கள். பெண்களை நம்பி அதிகம் காசு பணத்தை நிறைய இழப்பாங்க. பெண்கள்கிட்ட ஏமாறக்கூடிய எண் எண்கள் வந்து அதிகம் ஏமாந்து காசு பணம் பொருளாதாரம் எல்லாம் நிறைய இழப்பாங்க. சரியாம்மா?
ஓகேங்க சார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த எண் வச்சிருக்கவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
அஞ்சு ஆறு ஏழு எட்டு சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ம் ஓகேங்க.
ஆனால் ஒரு புகழ்ச்சியில மிதந்து நிற்பாங்க. சரிங்கம்மா? அந்த ஒரு புகழ்ச்சியே வந்து அவரை வந்து சட்டத்துக்கு புறமான காரியங்களை செய்ய தோன்றும், செய்ய தோணும், இல்லை செய்ய தூண்டும், எப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது செய்ய தோன்றும், செய்ய தூண்டும், இல்லை செய்ய வேண்டும் என்று தோணும்.
இல்லைன்னா தூண்டும்.
அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு எண்கள் வந்து இந்த அளவுக்கு அது வேலை செய்யக்கூடிய இது. சரி, அப்போ அந்த புகழ்ச்சியிலே தான் அவர் மயங்கி அதை போய் உள்ள போவார். ஒரு ஏமாற்றத்தனத்தை, ஒரு திருட்டுத்தனத்தை, ஒரு ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை அப்படிங்கிற மாதிரி அதை உருவாக்கிக்கணும் அந்த நம்பர். ஆகவே இந்த நம்பருக்கு சரியில்லாத சிறப்பில்லாத எண்கள். சரியாமா?
ஓகேங்க சார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நம்பர் வச்சிருக்கவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்? ஏதாவது அவச்சொல் அந்த மாதிரி வந்து அதற்கு ஆளாவாங்களா?
அம்மா, இவங்க கண்டிப்பாக பெண்களால் பிரச்சனை சந்திப்பாங்க. ஆனால் இவர் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு வீடெல்லாம் கட்டுவாங்க, இடமெல்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டுவாங்க. சரியாம்மா?
ஓகேங்க.
எட்டு ஒம்பது, இந்த பக்கம் வந்து பதினஞ்சு, அந்த பக்கம் வந்து ஒம்பது ஒம்பது இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு இல்லையாம்மா?
ஆமாங்க சார்.
முப்பது. அதாவது அடிக்கடி இடம் விட்டு இடம் மாறுவாங்க இவங்க. இடம் விட்டு இடம் மாறுவார்கள்.
இடம் மாறுவார்கள்.
அடுத்தவங்களுக்காக உழைக்க பிறந்தவர்கள். காசு சம்பாரிச்சு சம்பாரிச்சு அடுத்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க தவிர இவர் அனுபவிக்கிறதுக்கு இவருக்கு வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். அப்போது இந்த எண் வந்து அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. சரியாம்மா?
ஓகேங்க சார்.
ஆறு ஆறு
ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது ஓகே. இந்த எண்ணம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததில்லை. ஆனால் கண்டிப்பாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது ரஜம். சரிங்களாம்மா?
ஓகேங்க சார். உண்மையிலேயே இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமா போயிருக்குங்க சார். நம்ம நிறைய எண்கள் பத்தி பேசியிருக்கோம். அது fancy நம்பர் ஆகட்டும், இன்னொரு வகையான நம்பர் ஆகட்டும், ரொம்ப அற்புதமான தலைப்புல வந்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோங்க சார். அதாவது உங்களுடைய அனுபவத்தை வச்சும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி வந்து நடக்கக்கூடிய விஷயங்களையும் நிறைய சொல்லியிருக்கீங்க. நேயர்களே, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்புல சுவாரஸ்யமா வந்து நம்ம உரையாடி இருக்கோம். இது போல இன்னொரு தலைப்புல, அதாவது எண்கள் வச்சு இன்னொரு தலைப்புல வந்து நம்ம கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மலையரசி. இந்த நிகழ்ச்சியின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பா சிறப்பிச்சு கொடுத்த rajasekar ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி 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 நன்றிங்கம்மா. நன்றி நன்றி.